செந்துறை அருகே பொன்பரப்பி குடிக்காடு கிராமத்தில் பொன்னுத்துடைய விநாயகர், அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில்களுக்கு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள பொன்பரப்பி குடிக்காடு கிராமத்தில் அருள்மிகு பொன்னுத்துடைய விநாயகர், முத்துமாரியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு புதியதாக கோவில் கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்த கிராம பொதுமக்களால் முடிவு செய்யப்பட்டு கடந்த 10ஆம் தேதி கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. காலை 2 கால யாக பூஜை நடைபெற்ற பின்பு யாகசாலையில் வைக்கப்பட்ட பூஜை செய்த புனித நீர் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க மங்கள இசையுடன் ஊர்வலமாக கோவில் கோபுரத்திற்கு எடுத்து சென்றனர். பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோவில் கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பொன்பரப்பி, மருதூர், செந்துறை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் பின்னர் தெய்வங்களுக்கும் புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் மாலைகள், புதிய ஆடைகள், ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தெய்வங்களுக்கு மகா தீபார்த்தனை நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.